செய்து அந்த சம்பாத்தியத்தினாலே வருகிற வருமானங்களை வைத்து உமக்காக நாங்கள் ஊழியம் செய்கிறோம். அது ஊழியம் இல்லை, அட்டூழியம், அட்டூழியம். ஆட்களை பாரு, இவங்க பொருத்தனை பண்ணுவாங்களாம், அவர் ஏன்னு வாயை திறந்து பார்ப்பாராம். நீங்க பிள்ளைய தருவீங்களாம், தராம இப்படி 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 கொடுத்து கொடுத்து ஏமாத்துவீங்களாம். பிச்சு பிச்சு விளையாட்டா பண்றீங்க. கொடுக்கணும், ஒழுங்கா கொடுத்துடணும். முந்தையெல்லாம் எங்க ஊர்ல தூத்துக்குடியில பேர்மை பெருவிழா நடக்கும், மிஷினரி பெருவிழா நடக்கும். அகஸ்டின் அண்ணன் வருவாங்க, மோகன் வருவாங்க, இல்லை பெரிய பெரிய பரிசுத்தான. அந்த டைம்லலாம் பேர்மை பெருவிழால 10,000 15,000 பேரும் அவ்வளோ கூட்டம் இருக்கும். இப்போ பேர்மை பெருவிழா 1000 வர்றதுக்குள்ளே முக்கிடுது. அவ்வளோ மக்கள் வர்றதுக்கு. ஏன்னா எல்லாம் ஆன்லைனில் போய் பாரு, கெடுத்து வச்சிருக்கோம். அங்கே உட்காந்து ஒரு குரூப் ஆன்லைனில் நாங்கள் அசையாமல் ஆடாமல் வீட்டில் உட்காந்து பார்த்துட்டு இருக்க ஒரு குரூப். பிச்சுடும் பிச்சுடும்.
Karthic Gamaliel என்ன சொல்கிறாரு? இப்போல்லாம் சர்ச்சுக்கு ஆட்களே வர்றதில்லை, மொபைல்லேயே பார்த்துறாங்க, பிரசங்கத்தெல்லாம் மொபைல்லே பார்த்துறாங்க, ஜபத்தெல்லாம் மொபைல்லேயே பார்த்துறாங்க, அவங்க வீட்டிலே உட்காந்து ஜெபம் பண்ணிடுறாங்க அப்படின்னு Karthic Gamaliel சொல்கிறார். திருப்பத்தூரில் அப்போல்லாம் 15 வருஷத்துக்கு முன்னால், 20 வருஷத்துக்கு முன்னால் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து பெரிய மீட்டிங் போடுவாங்க. யார் யார்? சாம் ஜபதுரை, அப்புறம் mohan c lazarus, இவங்கெல்லாம் வந்து பெரிய மீட்டிங் போடுவாங்க. அப்போ 15,000 பேர் வருவாங்க. இப்போ 1000 பேர் கூட வரமாட்டாங்க அப்படின்னு அழுது புலம்புறாரு. Karthic Gamaliel அவர்களே, நீங்கள் செய்வதெல்லாம் பைபிளுக்கு விரோதமான செயல். நீங்கள் சொல்வதெல்லாம் இயேசு கிறிஸ்துக்கு வாழ்க்கையின் வரலாறுக்கு விரோதமான ஒரு விளக்கத்தை தான் எங்கள் பைபிளிருந்து நீங்கள் கொடுத்துன்னு இருக்கீங்க. அதனால உங்களுடைய தவறான போதனைகள் இனிமேலும் எடுப்படாது. எப்படி உங்களுடைய தவறான போதனைகள் எதுவும் இனிமேலும் எடுப்படாது. இனிமே உங்களுடைய கட்டிட சபைகளுக்கு வருகிற மக்கள் ஆட்கள் குறைந்து கொண்டே இருக்கும். ஆங்காங்கே நடக்கிற பெரிய கூட்டங்களுக்கும் மக்கள் இனிமே போக மாட்டாங்க. காலத்தால் அழிய போகிறது இந்த கட்டிட சபைகள். அன்று இயேசு கிறிஸ்து கட்டிட சபை இடிப்பேன் என்னார். ஏன் சொன்னாருன்னா, அவருடைய சபை என்ற வார்த்தை ஒரு மனிதனுடைய சரீரத்தை குறிக்கிறது. ஆனால் இன்னைக்கு சபை கட்டிட சபையில போய் நம்முடைய நடமாடும் சபையை, உயிருள்ள சபையை, சுவாசிக்கும் சபை, பேசும் சபையை சாகடித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய உயிர் போய் கொண்டிருக்கிறது அந்த கட்டிட சபையிலே. நம்முடைய சக்தியை இழந்து கொண்டிருக்கிறோம் இந்த கட்டிட சபையிலே. நம்முடைய அறிவை, எதிர்காலத்தை இழந்து கொண்டிருக்கிறோம் இந்த கட்டிட சபையால். நண்பர்களே, Karthic Gamaliel அவர்கள் புலம்புகிறார், அழுது புலம்புகிறார். இப்பொழுது ரொம்ப டல் ஆயிட்டார். முதல்ல வந்து பெரிய வீராவேசமாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருப்பார், மூளையெல்லாம் நல்லா வேலை செய்யும். இப்போ அவருடைய உடலில் ரொம்ப சோர்வு காணப்படுகிறது. அதனால் வார்த்தையெல்லாம் குளறுது, குளறுபடியாக வருது வெளியில். சிந்தனை ஒரு கோர்வையாக இன்னைக்கு பேச முடியல அவரால். ஏன்னா சக்தி இழந்துட்டாரு, இந்த கட்டிட சபையால் சக்தி இழந்துட்டாரு. வேதத்துக்கு விரோதமாக அவர் செயல்பட்டு அவருடைய சக்தி இழந்து விட்டார் Karthic Gamaliel அவர்கள்.
யாரும் வர்றதில்லை, இப்போ வரமாட்டாங்க, வரமாட்டாங்க. எல்லாம் வந்து பட்டுட்டாங்க. என்னென்ன கஷ்டப்பட்டோமோ இந்த கட்டிட சபையால் எல்லா கஷ்டத்தையும் பட்டுட்டாங்க. வறுமையை அனுபவிச்சுட்டாங்க, வியாதியை அனுபவிச்சுட்டாங்க, நம்பி வந்தாங்க. இந்த கட்டிட சபைக்கு போனால் இந்த பாஸ்டரோட பிரசங்கம் கேட்டால், mohan c lazarus பிரசங்கத்தை கேட்டால் நல்லாயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்களாம் இன்னைக்கு ஏமாந்து போயிட்டாங்க. தெய்வீக சுகம் தெய்வீக சுகம்னு சொல்லிட்டு கட்டிட சபையில் உட்காந்து கூவிக்கொண்டிருந்த டிபிஎம் பெந்தகோஸ்தாருடைய பேச்சை நம்பி இன்னைக்கு எல்லாரும் வாழ்க்கையை வீணடித்துக் கொண்டார்கள், வியாதியிலே சிக்கிக் கொண்டார்கள். எப்படி இந்த பெந்தகோஸ்தக்காரர்கள் ஜெபம் பண்ணால் நம்ம சரியாயிடும், அவங்க பெரிய பரிசுத்தவான்கள், அவங்க ஜெபம் பண்ண நமக்கு சரியாயிடும்னு சொல்லிட்டு நம்பி போனாங்க பாருங்க. 20 வருஷமா 30 வருஷமா அவங்களுக்கு எல்லாருக்கும் வர வியாதி தான் அவங்களுக்கு வந்தது. அதனால இப்போ யோசிக்கிறாங்க, என்ன இது நம்ம தெய்வீக சுகம் நம்பி போனோம், இப்போ நம்ம மருந்து மாத்திரை நம்பின்னு ஓடுறோமே. மனுஷன் இப்படி தான் நடந்து, மனுஷனுடைய போக்கு காலப்போக்கு இப்படி தான் போய் செயல்பட்டு இருக்குது. எப்படின்னா, நல்லா இருக்கும்போது பாஸ்டர் பாஸ்டர்னுவாங்க, பாஸ்டர்கிட்ட போய் தலைவலியாக ஜெபம் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஜுரனா ஜெபம் பண்ணுறது, அதுக்கப்புறம் பெரிய ஹார்ட் ஃபெயிலியர் கிட்னி ஃபெயிலியர்னா டாக்டரை நம்பி ஓடுறது, டாக்டர்கிட்ட ஓடுறது, டாக்டர் என்னை காப்பாற்றுங்க, எவ்வளோ செலவானும் பரவாயில்ல பரவாயில்ல, அவங்க இப்போ டாக்டர் சொல்கிற ஃபீஸ் எல்லாம் கொடுக்குறது, எவ்வளோ அமௌண்ட் சொல்கிறாரோ அந்த அமௌண்ட்டை கொடுத்துட்டு வர்றது, மருந்து மாத்திரை, பெட் சார்ஜு, இது மாதிரி ஏகப்பட்ட விதத்தில் வசூல் பண்ணுறாங்க இந்த ஹாஸ்பிட்டலில். அதே மாதிரி தான் இன்றைக்கி கட்டிட சபையில் மாத சந்தா, வார சந்தா, பில்டிங் சந்தா, ஃபெஸ்டிவல் சந்தா, ஊழியர் நன்கொடை, இப்படியெல்லாம் வந்து இங்கேயும் கலெக்ஷன் பண்ணுறாங்க. மக்கள் வந்து அந்த கட்டிட சபையை நம்பி ஓடி அதுக்கப்புறம் இதுலேயே நஷ்டப்பட்டு டாக்டர்கிட்ட போய் அதுலேயும் நஷ்டப்பட்டு வெறுங்கையோடு நிற்கிறார்கள் என்று இந்த கட்டிட சபைகளை நம்பி நம்முடைய காலங்கள் தான் வீணாகிவிட்டது. இந்த கட்டிட சபைகளை சென்றவர்கள் இன்றைக்கு கடனில் சிக்கிக் கொண்டார்கள், கடனிலும் வலையில் சிக்கிக் கொண்டார்கள். இவர்களை மீட்பது யார் என்றால் இயேசு கிறிஸ்து தான் வர வேண்டும். இயேசு கிறிஸ்து வந்த பிறகு ஒரு நல்ல தீர்வை இவர்கள் சொல்வார். அதுக்கு முன்னால் நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, பகுத்தறிவோடு சிந்திக்க வேண்டும், பகுத்தறிவோடு செயல்பட வேண்டும். இந்த வாழ்க்கையில நமக்கு இந்த சர்ச்சுக்கு போய் வியாதி வருது, வறுமை வருது, குடும்ப பிரச்சனை தீரலையே யாருன்னு நம்ம யோசிக்கணும். அப்போ இந்த பைபிள் என்ன தான் சொல்லுது, சொல்ல வருது? இதுலேருந்து இந்த வியாதி வறுமையிலேருந்து வீடு பெறத்துக்கு இந்த வசனங்கள் என்ன தான் சொல்லுது, வேதத்திலிருந்து இந்த சரியான விளக்கம் தான் என்ன அப்படின்னு நம்ம யோசிக்கணும். எதற்காக படைக்கப்பட்டோம்? நம்முடைய வாழ்க்கையை வாழ்வதற்காக படைக்கப்பட்டோம். நாம் உயிர் வாழ படைக்கப்பட்டோம். நீண்ட ஆயுசுள்ளவர்களாய் வாழ இந்த உலகத்திலே படைக்கப்பட்டோம். நம்முடைய பிள்ளைகள் சுகமாயும் சூப்பராக இருக்கிறதுக்காக நாம் படைக்கப்பட்டோம். நம்முடைய பேர பிள்ளைகள் நல்ல அறிவோடும் ஞானத்தோடும் இருக்க நாம் படைக்கப்பட்டோம். ஆனால் இதெல்லாம் நடக்குதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் நடக்குதா? இவ்வளோ சொல்கிறேன் நான், இதெல்லாம் நம்மளோட வாழ்க்கையில் நடக்குதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன் நடக்கலை? இதெல்லாம் எது எது இது இது இந்த இந்த வளர்ச்சிக்கெல்லாம், இந்த நன்மைக்கெல்லாம், இந்த பயன்களுக்கெல்லாம் எது தடையாக இருக்குது?
அது அப்படி நம்ம யோசிக்கணும். சாதாரணமாக எல்லாரும் வாழ்க்கையில் நடக்கிற வியாதி வறுமை தான் இருந்தாலும் ஏன் வருது நம்ம யோசிக்கணும். அதுக்கு தீர்வு, வியாதி வறுமை குடும்ப பிரச்சனைக்கு தீர்வு இந்த வேதத்தில் என்ன சொல்லுது நம்ம யோசிக்கணும். சுய சிந்தனை வேணும். என்ன பகுத்தறிவோடு நம்ம சிந்திக்கணும். அப்போதுதான் நம்முடைய வாழ்க்கை பயனுள்ளதாக மாறும். பகுத்தறிவுக்கு திரும்பும் கடவுள்களை இயேசு கிறிஸ்து பைபிளில் சொல்லியிருக்கிறார். அதன்படி நாம் பகுத்தறிவோடு வாழ்ந்தால்தான் எதிர்காலத்தில் ஏற்றம் பெறுவோம், நிம்மதியான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். பகுத்தறிவோடு செயல்படவில்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையை காப்பாற்ற யாராலும் முடியாது. பகுத்தறிவு எதற்கு கொடுத்திருக்கிறார்? நாம் சிந்திக்க வேண்டும். எது தேவை, எது தேவையில்லை, எது சிறந்தது, எது தேவையில்லாதது அப்படின்றத நம்ம பகுத்து ஆராயணும். இதில் போனால் பணம் சம்பாதிக்கலாம், எந்த வழியில் போனால் பணம் சரியான செலவு பண்ணலாம் அப்படின்னு நம்ம சிந்தித்து செயல்படணும். அதுக்காக தான் கொடுத்துக்கிறாரு நம்ம இந்த அறிவையும் மூளையையும் பகுத்த அறிவையும். மனிதனுக்கு எந்த மிருகத்துக்கும் கொடுக்காத ஒரு அறிவை, பகுத்தறிவை மனிதனுக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த பகுத்தறிவை மிருகங்களும் இப்போ பயன்படுத்துகிறது. ஆனால் மனிதன் இங்கே அந்த பகுத்தறிவை பயன்படுத்துவது கிடையாது. மனிதன் இந்த பகுத்தறிவை பயன்படுத்துவது கிடையாது. இது மாதிரி பகுத்தறிவை பயன்படுத்தினால்தான் நாம் பயனுள்ள வாழ்க்கையை இந்த பூலோகத்தில் வாழ முடியும். ஒரு டிஃபிகல்ட் இல்லாத, ஒரு ஆனந்தமான, ஒரு பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை நாம் வாழ முடியும். பகுத்தறிவோடு செயல்பட வேண்டும், சிந்திக்க வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும். நாமை நம்முடைய சந்ததிகளும் தலைமுறையும் சரியான வழியிலே கொண்டு செல்ல வேண்டும். பல பிரச்சனைகளிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ள இந்த பகுத்தறிவை பயன்படுத்த வேண்டும். நாம் எந்த விதத்தில் செய்தால் நமக்கு வெற்றி கிடைக்கும், எந்த விதத்தில், எந்த சரியான விதத்தில் நம்ம செய்யும் போது நம்முடைய சரீரம் பாதிக்கப்படாமல், நம்முடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படாமல் நாம் செல்ல வேண்டும் என்பதை பகுத்து ஆராய வேண்டும். இதற்காகத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது மண்டையிலே மூளை. யாருக்கும் இல்லாத ஒரு மூளை. மிருகங்கள் வந்து எதையும் கண்டுபிடிக்கலைங்க. மிருகங்கள் வந்து எந்த கண்டுபிடிப்பு, லைட்டு, ஃபேனு இல்லை மிருகமாக கண்டுபிடிச்சது. மனுஷன் கண்டுபிடிச்சா AC, fridge, water heater, aeroplane, கப்பல், காரு, பைக்கு, இதெல்லாம் வந்து மிருகங்கள் கண்டுபிடிக்கல, மனுஷன் கண்டுபிடித்தார். மனிதர்கள் கண்டுபிடித்தார்கள். தங்களுடைய பகுத்தறிவை வைத்து, தங்களுடைய நற்சிந்தனை வைத்து, நம்முடைய செலவை வைத்து, நம்முடைய சக்தியை வைத்து, நமக்கு இது என்ன தேவை என்பது, எதிர்காலத்தில் என்ன தேவை, என்ன பற்றாக்குறையாக இருக்கிறது, எது நம்ம செய்தால் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லிட்டு ட்ரெயினையும் ஏரோப்ளேனையும் கார்களையும் மோட்டார் சைக்கிளையும் இதே மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் இன்று. அதனால தான் நம்ம இந்த உலகத்திலே ஒரு பிரச்சனை இல்லாத ஆனந்தமான பல தேவைகளோடு இன்னைக்கு வாழ்ந்துன்னு இருக்கிறோம். இவ்வளோ நம்ம சிந்திக்கணும். போய் சாமி கும்பிட்டு சாமி இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துன்னு சொல்லிட்டு வர்றது அவருக்கு பிரியமல்ல.
பாஸ்டர் நான் பாஸ்டர் நான் பாஸ்டர் நான் வெள்ளை துணி வெள்ளை துணி வெள்ளை துணி வெள்ளை துணி தான் போடுவேன், நான் ஜிப்பா தான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு திரியறதுக்காக இந்த உருவாக்கப்பட்டது பைபிள் அல்ல. இந்த பெந்தேகோஸ்தேக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கை அவருடைய வாழ்க்கையும் திருமணமாகாமல் இங்கே கட்டிட சபைகளை கட்டிக்கொண்டு பெற்றோரை விட்டுவிட்டு திருமணமாகாமல் இங்கே வாழ்ந்த கர்த்தருக்கு ஊழியம் செய்ய இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்கிறேன் என்று இங்கு அவருடைய வாழ்க்கையை வீணடித்துக் கொண்டு திருமணமான நம்மையும் நம்முடைய வாழ்க்கையும் அவர்கள் வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, நாம் ஒரு பயனுள்ள வாழ்க்கையை பகுத்தறிவோடு வாழ்ந்தால் செழிப்பு, சிறப்பு, செழுமை. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.